Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து உண்மையாகவே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான ஒரு vlog. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், இந்த சைடு அப்படியே வாங்கலாம். சூப்பரான ஒரு பிளேஸில் தான் நாங்கள் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்களா, இதுதான் வந்து சூப்பரான ஒரு பிளேஸு. தண்ணி பாருங்க, தண்ணி பாருங்களா, இங்கே காட்டுங்க, தண்ணி பாருங்க. இது எந்த இடம் தெரியுமா? பேச்சிப்பாறை. பேச்சிப்பாறைக்கு தான் டேமுக்கு நாங்கள் இன்னைக்கு வந்தோம். இங்கேருந்து ஃபிஷ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். சூப்பராக இந்த வியூ எல்லாம் பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி இந்த வியூ எல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இது ஒரு பெரிய மவுண்டன். அதுலேயும் வந்து அந்த க்ளவுட் வந்து இறங்கி அதெல்லாம் இந்த ட்ரீ எல்லாம் வந்து இருந்து சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஒரு கலங் கலங்கிட்டு அப்படி எதுவுமே இல்லை. நம்ம கால் வைக்கும் போது கூட அது வந்து அந்த தண்ணி வந்து கலங்கவே இல்லை, அவ்வளோ தெளிவாக இருக்குது. பேச்சிப்பாறை பாருங்க, இது வந்து டேம் டேம் வழியாக வரல, இன்னொரு வே இருக்குது. பேச்சிப்பாறை மீன் பிடிக்கலாம் போவாங்கல்ல, அந்த வழி தான் இது. பாருங்களேன், இது வழியாக தான் நாங்கள் முன்னால் ஒரு நாள் வந்தோம். அங்கேருந்து மீனை பிடிச்சிட்டு அப்படியே மேலே போட்டோட வருவாங்கல்ல, அந்த இடத்துலேருந்து தான் நாங்கள் வந்து ஃபிஷ்ஷு வாங்கினோம். அதுங்க இங்கெல்லாம் ரப்பர் வச்சு விட்ருக்காங்க. இங்கே பாருங்க, ரப்பர் வந்து பால் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? சூப்பராக. இது மாதிரி ரப்பர் ஷீட்டெல்லாம் இங்கெல்லாம் நிறைய ரப்பர் ஷீட் ரெடி பண்ணுவாங்க. இதெல்லாமே ரப்பர் மரம் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. நிறைய பேருக்கு இந்த வழி தெரியுமான்னு தெரியல. ஆக்சுவலி நிறைய பேருக்கு, எங்களுக்கும் போ போன தடவைக்கு முன்னாடி லீவுக்கு வரும்போது தான் இப்படி ஒரு வே இருக்குது அப்படின்னு தெரியும். அப்படியே போட்டு அந்த மீன் பிடிக்கிற இடத்துக்கே போயிட்டோம் நாங்கள். அப்படி போய் பெரிய ஃபிஷ் ரெண்டெண்ணம் உயிரோடே வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலி இது மாதிரி இடம் உங்கள் தெரிஞ்சுன்னா இந்த வழியாக கூட வந்து உங்களுக்கு ஃபிஷ் வாங்கணும்னா வந்து வாங்கிக்கலாம். வியூ வந்து செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அங்கே பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல். காலெல்லாம் நினச்சிட்டோம் நாங்கள், உள்ள கால் வச்சிட்டோம். இங்க பாருங்க, ஃபிஷ்ஷு பாருங்களேன். இங்கே வந்து குட்டி ஃபிஷ்ஷு நிறைய இருக்கும் பாருங்க. அந்த அந்த தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்குது, ரொம்ப அழகாக தெளிவாக இருக்குது பாருங்களேன். குட்டி ஃபிஷ் எவ்வளோ இருக்குது பாருங்க. பான் கூப்பிடியா நீ? பே பேன் கூப்பிடு. பரிசல் எல்லாம் பாருங்க, அங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ மீன் நாங்கள் ஃபஸ்ட்டு அன்னை வரும்போது அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து மீன் வாங்கினோம். இந்த இடத்துல நான் உண்மையாகவே செம்ம பியூட்டிஃபுல். அது வந்து நம்ம வந்து அதை ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து ஃபீல் பண்ணும்போது தான் இதில் உள்ள ஒரு பியூட்டிஃபுல் நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஃபிஷ்ஷு பாருங்கள், குட்டி ஃபிஷ்ஷு பார்த்தீங்களா? இதுதான் பெரிய ஃபிஷ்ஷாவி டேம் மீனுன்னு நமக்கு வரும். பாருங்க, இங்கே பாருங்கள், போட்டில் வராங்க. இங்கேயும் ஒரு போட் இருக்குது பாருங்கள், வந்துட்டுருக்காங்க. அங்கே தொலைவுலேயும் இருக்குது பார்த்தீங்களா? தொலைவுலேயும் போட்டில் வராங்க. உண்மையிலே இந்த மாதிரி இயற்கையெல்லாம் ரசிக்கிறதுக்கு அப்படி ஒரு ரசனை இருந்தால் தான் நம்மளால் ரசிக்க முடியும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸ் நமக்கு கிடைக்கவே செய்யாது. இந்த மாதிரி ஊருக்கு வரும்போது தான் செம்மையாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி பிளேஸுக்கெல்லாம் போகும்போது அவ்வளோ மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது மாதிரி ஹாப்பி மூமெண்ட் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை கொஞ்சம் அழ அந்த அழகை பார்க்கும்போது உண்மையாகவே சூப்பராக இருக்குது. வந்து அந்த போட்டெல்லாம் நிப்பாட்டி இருக்கிற இடத்துக்கு தான் நான் போக போகிறேன். அங்கே வந்து அவங்கள்ட்டையும் விசாரித்து பார்க்கலாம். நம்ம சப்போஸ் நம்ம ஃபி ஃபிஷ்ஷு கிடச்சிட்டுனா லக்கு தான். நான் நிறைய பேர் வழியிலே சொல்லிட்டாங்க, ஃபிஷ்ஷெல்லாம் பார்க்க வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க, இன்றைக்கி போகலை யாரும் ஃபிஷ்ஷுக்கெல்லாம் வந்து பரிசல் கொண்டு போகலை, நீங்கள் அங்கே போய் பார்க்குறதே வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி ஓகே, நமக்கு வந்து இங்கே வர வந்தாச்சு இல்லையா, இனி வந்து டேமையாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான் இங்கே இந்த சைடு வந்தோம். ஆனால் பசங்களையும் நாங்கள் இந்த இந்த பக்கம்லாம் கூப்பிட்டு வரல இது வரைக்கும். ஸோ இந்த பிளேஸ் அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோம். இந்த பாருங்கள், இங்கெல்லாம் வந்து அவ்வளோ மரம் எல்லாமே வந்து பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லா மரங்களும் பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. இது மேலே வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. அந்த சைட்லேருந்து யாரும் வந்து இங்கே தண்ணி எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அந்த சைட்லேருந்து யாருமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. கம்பி வேலி. இங்கே வந்து புளி மரம் இருக்குது, பனை மரம் இருக்குது, ரப்பர் தான் நிறைய இருக்குது இந்த ஏரியாவில். பாருங்க, அங்கே போட்டெல்லாம் வருது பாருங்க. சவுண்டு கேட்குதா பாருங்க, போட்டு வந்துட்டே இருக்கு. ஸோ அது மீன் பிடிச்சிட்டு வராங்களான்னு தெரியல. ஆனால் சரி, நமக்கு அங்கே லாஸ்ட்டு போகலாம். லாஸ்ட்டு போயிட்டு அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். இந்த பரிசலில் தான் மீன் பிடிக்க போவாங்க. அப்புறம் இந்த போட்லேயும் போவாங்க. பாருங்களேன், போட்டில் வந்து வலை இந்த மாதிரிலாம் கட்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இது போகலை பார்த்தீங்களா? மேலே பரிசல் இருக்குது பார்த்தீங்களா? அவங்க மீன் பிடிக்கிறதுக்குள்ள எல்லா திங்ஸும் எல்லாமே வச்சுருக்காங்க. வலை, பக்கெட்டு இது மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க.
இந்த பரிசல்லையும் மீன் பிடிக்க போவீங்களோ? பாருங்க, இந்த பரிசல்லையும் மீன் பிடிக்க போவாங்களாமா. ஆனால் தொழிலுக்கு அவங்க போகாதனால தான் அழகாட்டு எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னைக்கு போகல, என்ன நேரம்?
இன்னைக்கு போகல, இன்னைக்கு நேற்றைக்கு போகல யாரும், இன்னைக்கு போவாங்க.
இன்னைக்கு போவாங்களா?
ஆமாம், இன்னைக்கு சாயங்காலம் போவாங்க.
சாயங்காலம் போவாங்க. என்ன சாயங்காலம் எத்தனை மணி போல் போவாங்க?
ஒரு நாலு பார்ப்போம்.
Okay okay. அப்போ ஈவினிங் கிடைக்கிற ஃபிஷ் உடனே வந்து சேல் பண்ணுவாங்களா, வச்சுட்டு மறுநாள் கொடுப்பாங்களா?
ஈவினிங் எடுக்க மாட்டாங்க, சாயங்காலம் போட்டுட்டு காலையில் தான்.
காலையில் வருவாங்க என்ன?
காலையில்
ஓகே ஓகே,
காலையில் எட்டரை எட்டரைக்கெல்லாம் இல்லைன்னா.
சரி சரி சரி. நீங்களும் போவீங்களா போட்டுக்கு?
ஆமாம்.
ஆ சரி சரி. பாருங்கள், எல்லாமே அவங்க சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னும் ஈவினிங் போவாங்களாமா. ஈவினிங் போயிட்டு மறுநாள் காலையில் வருவாங்களாமா. அப்போ வந்து அவங்களுக்கு ஃபிஷ் எவ்வளோ இங்கே பாருங்கள், செதிலெல்லாம் எவ்வளோ இருக்குது. ஃபிஷ்ஷு வந்து இங்கெல்லாம் வந்து சேல் பண்ணுற இடம். கட் பண்ணியும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பிளேஸில். எவ்வளோ பெரிய செதிலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலி நாளைக்கெல்லாம் நமக்கு வர முடியுமான்னு தெரியலை. அங்கே பாருங்கள், டேம் நம்ம ஏறி போகிற இடம். இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நம்ம நடந்த அணை பார்ப்போம் தெரியுமா? ரெண்டு பக்கமும் தண்ணி எவ்வளோ வருது, தண்ணி பாடுற அந்த இடம் எல்லாம் பார்ப்போம் தெரியுமா? அந்த பிளேஸ் தான் இதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க இல்லை, அதுதான். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த பிளேஸ்லோடு தான் நம்ம நடந்து போவோம். அங்கே பார்த்தீங்களா, தெரியுதுல்ல? இந்த பிளேஸில் தான் நம்ம நடந்து போய் பார்ப்போம். பேச்சுப்பாறையெல்லாம் சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்தெல்லாம் டூர் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த டைம்லலாம் நம்ம வந்திருக்கோம், நாங்கள் வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வந்திருப்பீங்க, அந்த அனுபவம்லாம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி பேச்சுப்பாறை வந்து பார்க்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பார்த்துருப்போம். நம்ம சின்ன பிள்ளையில வந்து ஸ்கூல்லேருந்தெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. வேறு வேறு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வருவோம். அந்த மாதிரிலாம் நான் வந்திருக்கேன். அப்புறமா டேம் ஃபிஷ்ஷு வாங்குறதுக்காண்டி தான் நிறைய வாட்டி நான் வந்து மஸ்கட்லேருந்து இங்கே லீவுக்கு வரும்போதெல்லாம் வாங்கிட்டு போவோம். ஆட்கள் வந்து போட்லேருந்து சாதனம் வாங்கிட்டு போகிறாங்க. அது அந்த பக்கம் போய் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். கடையெல்லாம் அந்த பக்கம் இருக்குதான்னு தெரியலை, அவங்கள்ட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம். இந்த பிளேஸை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அது அந்த மவுண்டம், அந்த ஸ்கை எல்லாம் அப்படியே ஒட்டி வர மாதிரி இருக்குது தெரியுமா? அதுலேயே ட்ரீ இருக்குது. அது இயற்கை வந்து உண்மையாகவே வெரி வெரி பியூட்டிஃபுல். அதை வந்து நம்ம வார்த்தைகளால் வந்து விவரிக்கவே முடியாது. பாருங்களேன், வியூ எல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்கும். வா, க்ளவுட் பாருங்களேன், அவ்வளோ பியூட்டிஃபுல். இந்த ஏரியாலாம் அப்படியே ரொம்ப அழகாக. நீங்கள் யாராவது பேச்சிப்பாறை வந்தீங்கன்னா இந்த இந்த இடம் வாங்க. நேராக அந்த டேம் அந்த தண்ணி பாயிற இடத்துக்கு போகாமல் இன்னொரு வே இருக்குது. அந்த வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கலாம். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிளேஸை நமக்கு காட்டி கொடுக்கலாம். லீவுக்கு ஊருக்கு வரும்போதோ அந்த மாதிரி நான் இங்கே ஊரில் இருக்கிறவங்க இருந்தாலும் கூட இந்த பிளேஸ் இந்த இடம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக காட்டி கொடுக்கலாம். நிறைய தொலைவில் நடந்து வந்ததுனால எனக்கு மூச்சு இறைக்குது. அங்கேருந்து நடந்து வந்தேன் பாருங்க, அப்பாடி, அங்கேருந்து நடந்து வந்தேன். ஸோ மூச்சு வாங்குது. நம்ம இப்போ இவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலாம், ஷாப்பிங் எல்லாம் போட்லையா போவாங்க அப்படின்ட்டு கேட்டு பார்க்கலாம். திங்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் போட்டில் போய் வாங்கிட்டு வருவீங்க? இங்கே எந்த பக்கம் கடை இருக்குதா? போட்டில் போய் அப்படியே அந்த சைடு போவீங்க என்ன? பாருங்கள், இவங்க கூட சொல்கிறாங்க போட்டில் போயிட்டு திங்ஸ் வந்து இது வழியாக அந்த போட்டில் போயிட்டு அங்கே வெளியில் போய் வாங்கிட்டு திரும்ப அவங்க அப்படி வருவாங்க. ஸோ பியூட்டிஃபுல் இல்லை? அவங்க இந்த பக்கம் வந்து உங்களுக்கு வீடெல்லாம் இந்த பக்கம் இருக்குண்ணா? இதுக்கு அந்த சைடில்? ஓ சரி சரி, காயிலுக்கு அந்த பக்கம். சரி சரி, காயிலுக்கு அந்த பக்கம் தான் அவங்களுக்கு வீடு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு போட்டில் போய் தான் திங்ஸ் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பஸ்ஸில் போய் வாங்குறது மாதிரி இவங்க வந்து போட்டில் போய் வாங்குவாங்களாமா. இது வந்து ஆட்களை ஏற்றிட்டு போகிற போட்டில் இது ஃபிஷ்ஷுக்கு போவீங்களா?
ஆ இல்லை, ஆமாம்.
Okay okay,
இது ஆளுகளை ஏற்றி கொண்டு போ, இது ஆளுகளை ஏற்றி கொண்டு போகாது. இது இது தனியாக ஓட விட்டது.
அப்படியா? ஆஹாஹா. இந்த ஐயா சொல்கிறாங்க இது வந்து ஃபிஷ்ஷுக்கு போகிற போட்டு, ஆட்களை ஏற்றிட்டு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தனியாக போட் இருக்கு என்ன, சாதனம் வாங்குறதுக்கெல்லாம் ஆட்களை கூப்பிட்டு போகிறதுக்கு?
எது? ஆமாம். இல்லை, அந்த அந்த இதெல்லாம் வந்துட்டு ஆளுகளை ஏற்றி கொண்டு போவோம். அவர் மாமூல் வாங்கும், கூலியெல்லாம் வாங்குவார்.
ஓ சரி சரி, Okay okay,
இது தனியாக சொந்தமாக ஓடிக்கொண்டிருக்கு.
சொந்தமாக ஓட்டுறதுன்னா பார்த்தீங்களா? அவங்க வந்து ஃபிஷ்ஷுக்கும் போவாங்களாம். அப்புறம் வந்து இந்த நம்ம பஸ்ஸுக்கெல்லாம் டிக்கெட் எடுத்து போவாங்களா, அதே போல் இவங்க வந்து போட்டுக்கு போகும்போது காசு கொடுத்து கடைக்கெல்லாம் போய் திங்ஸ் வாங்கிட்டு அப்படி வருவாங்களாமா. எண்டு தெரியவே இல்லைல்ல, அங்கே என்ன இருக்குது நிறைய. இங்கே பாருங்க, ஒரு டாக் இவரை வந்து விசிட் வந்திருக்காருன்னு நினைக்கேன்.
எங்கள் பசங்க தான் இங்கே இந்த வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே வர தெரியுதுல்ல ஐலாண்டா, செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து பெரிய டேம், பேச்சிப்பாறை டேம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே வந்ததுக்கு ஃபிஷ்ஷு தான் வாங்க முடியலை, ஆனால் வந்து பிளேஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
டாடி அங்க வரைக்கும் போலாமா?
இந்த இடத்த வந்து இன்றைக்கி சூப்பராக நிறைய தூரம் நடந்து வந்து பார்த்தோம்.
யாரும் இந்த ஃபேமிலி ஒரு அட்வென்ச்சரஸ்.
நிறைய இன்ஃபர்மேஷனும் நம்ம கிடச்சிட்டு இங்கே வந்து. ஸோ வெரி வெரி பியூட்டிஃபுல்லான பிளேஸு. பார்க்காதவங்க கண்டிப்பாக பேச்சிப்பாறை வாங்க. உங்களுக்கு ஃபிஷ்ஷு வே வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாங்கள் வந்தோம்ல இந்த பிளேஸ் வழியாக நீங்கள் வந்தால் கூட ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு ஃபிஷ்ஷு வாங்கலாம். அதில் நம்பர் கூட எழுதி போட்டிருக்காங்க. அப்படி இன்கேஸ் உங்களுக்கு ஃபிஷ் கிடைக்காம இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து என்னைக்கு ஃபிஷ் வரும், எப்போ வந்து வாங்கலாம் அப்படின்னு உள்ள டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை எய்ம் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபிஷ் வாங்கிட்டு போகலாம். ஆனால் டேம் ஃபிஷ் வந்து பேச்சிப்பாறை டேம் ஃபிஷ் வந்து உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அந்த தொழில உள்ள ஸ்மெல்லு எதுவுமே வராது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பேச்சிப்பாறையில் உள்ள ஃபிஷ்ஷு. அதனால தான் நாங்கள் வந்து இந்த பேச்சிப்பாறைக்கு வந்து வரோம். மற்ற மாதிரி பெருஞ்சாணிலாம் வந்து ஃபிஷ் இருக்குது, பட் அங்கே நாங்கள் போக மாட்டோம். இங்கே உள்ள ஃபிஷ்ஷு வந்து கடல் ஃபிஷ் மாதிரியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஸ்மெல் எதுவுமே வராது. அப்படி உங்களுக்கு பேச்சிப்பாறையில் வந்து ஃபிஷ் வாங்கணுன்னா நாங்கள் இந்த வழியாட்டி வந்து வாங்குங்க. லேலம் போட்டு வாங்குகிற இடமும் இருக்குது, அதுலேயும் வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்படியே வாங்கிக்கலாம். இங்கே வேணால் போட்லேருந்து டைரெக்டாகவே நல்ல ப்ரைஸுக்கு நமக்கு தருவாங்க. சரியா? இன்றைக்கி வந்து இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இனி என்னைக்கு நான் பேச்சு பாறை வந்து எப்படி நாங்கள் வந்து கேட்டுட்டு ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுருக்கோம். கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து ஃபிஷ் வாங்குறது வர்றது மாதிரி யோசித்திருக்கோம். சரி, அப்போ ஃபிஷ் வாங்கி நாங்கள் வந்து கட் பண்ணுறது, குழம்பு வைக்கிறது எல்லாம் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற எல்லா லென்த்து வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இனி கொஞ்ச நேரம் இல்லை உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போக போகிறோம். எல்லாருக்கும் tata, bye bye, take care friends. எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். நியூ இயரை ரொம்ப என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். பாய்.